ஓட்டு போட்டவங்களே ஓட்டு போடலன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்கன்னு செய்திகள் வருது.
ஓட்டு போடாதவர்களுக்காக நடந்த போராட்டம் அது. அதில் ஓட்டு போட்டவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. கலந்துக்கூடாது, ஜனநாயக உரிமை இல்லையா அதுக்கு? ஏன் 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 என் மனைவிக்காகவோ என் தங்கச்சிக்காகவோ எங்கள் அண்ணனுக்காகவோ எங்கள் அப்பாவுக்காக நான் போராட முடியாதா? எங்கள் அப்பாவுக்கு எண்பத்தஞ்சு வயசில் வந்து ஓட்டு இல்லைன்னு சொன்னால் அவர் கஷ்டப்படுவாருங்க. நான் வந்து போராடுவேன், நான் ஓட்டு போட்டிருப்பேன்.
ஸோ
அதுக்காக நீ எப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து போராடலாம் கேட்பீங்களா நீங்கள்?
பொருளாதாரத்துல ஒன்றும் அந்த அளவுக்குலாம் எந்த வளர்ச்சியும் வந்து ஏற்பட்டுல. இதெல்லாம் எதிர்கட்சிகள் சொன்ன குற்றச்சாட்டுகள் இல்ல, உங்க கட்சியை சேர்ந்த Subramanian Swamy சொல்லியிருக்காரு.
அவர் ஒரு விரக்தியில் பேசுகிறாரு.
என்ன விரக்தியா இருக்கும்?
எனக்கு பதவி கொடுக்கல, என்ன நிதி அமைச்சராக போடல அப்படின்னு சொல்கிறாரு.
தென் மாவட்டங்கள் எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு சாதகமா இருக்கிறப்போ எப்படி அமித்ஷா சொல்றாரு காங்கிரஸை விட நாங்க ஜெயிப்போம்னு?
இல்லை, இது வந்து உங்களுடைய விருப்பமாக ஆசையாக தான் எடுத்துக்க முடியுமே தவிர, நீ உங்களுடைய அதான் சொல்றேன், உங்களுடைய வியூ பாயிண்ட் அப்படி இருக்குது.
நிதர்சனம்.
பத்து வருடங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்ததில்ல. அப்போது நீங்கள் என்ன, இவங்க என்ன தேசிய பேரிடர் நிவாரண நிதி, மாநில பேரிடர் நிவாரண நீங்கள் கொடுத்த அமௌண்ட் என்ன, தொகை என்ன? இப்போது பிஜேபி ஆட்சியில் இந்த பத்து வருடம் நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த நாட்டில் காங்கிரஸும் மற்றவர்களும் சேர்ந்து அடித்த கொள்ளையினால் உருவான கருப்பு பணத்திலேருந்து மீட்டால் ஒவ்வொரு இந்தியர்களுடைய வங்கிகளும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுற அளவுக்கு அவ்வளோ கருப்பு பணம் இருக்குது அப்படின்னு சொன்னதை பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னாங்க, பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. நாங்கள் சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொன்னார்கள் அல்லவா?
தொண்ணூறு சதவீத மக்கள் கிட்ட இருக்க வேண்டிய பணம் பத்து சதவீதம் மோடி நண்பர்கள் கிட்ட இருக்கு, அதை பிரிச்சு கொடுப்போம் தான் நாங்க சொன்னோம்னு சொல்றாரு.
ஏங்க, இது பெரிய பொருளாதார சப்ஜெக்ட்டுங்க. பைத்தியகாரத்தனமாக வந்து காங்கிரஸ் பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக வெற்றி பெற்றாலும் பிரதமர் நரேந்திர மோடி தான் வந்து மீண்டும் பிரதமர்னு யாரு சொன்னா? இன்னும் பாஜக நிறைய தகுதி வாய்ந்தவர்கள் இருக்காங்களே. நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு, அதை பாஜக அரசு மறைக்குது. பொருளாதாரத்துல ஒன்றும் அந்த அளவுக்குலாம் எந்த வளர்ச்சியும் வந்து ஏற்பட்டுல. இதெல்லாம் எதிர்கட்சிகள் சொன்ன குற்றச்சாட்டுகள் இல்ல, உங்க கட்சியை சேர்ந்த Subramanian Swamy சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
Subramanian Swamy சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறதா இருந்தால் அவர் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி குறித்து, சோனியா காந்தி குறித்து, ராஜீவ் காந்தி குறித்து, கருணாநிதி குறித்து, ஸ்டாலின் குறித்து எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்றது தான் விஷயம்.
எதிர்கட்சிகள் குறித்து சொல்றத சொல்றது தானே வழக்கம்.
இதில் எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு இல்லை, சுப்பிரமணிய சாமியை விமர்சனம் பண்ணுறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
தவிர அவர் அவர் ஒரு விரக்தியில் பேசுகிறாரு, அதனால் அதை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது.
என்ன விரக்தியா இருக்கும்?
எதிர்கட்சிக்கு என்னன்னா Subramanian Swamy பேசுகிறது இதுலேருந்து பிக் அண்ட் சூஸ் இல்லை, விரக்தின்னு அவர் அவர் தான் சொல்கிறாரு, எனக்கு பதவி கொடுக்கல, என்னை நிதி அமைச்சராக போடல அப்படின்னு சொல்கிறாரு அவர்.
நிர்மலா சீதாராமன் மாதிரி காட்டின இடத்துல கையெழுத்து போட மாட்டேன், அதனால கொடுக்கலன்னு சொல்றாரே.
முதல்ல சரி, இதெல்லாம் வந்து பேசுவதே தவறுன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு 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 மத்திய அரசினுடைய இந்தியாவுடைய நிதியமைச்சர் குறித்து Subramanian Swamy மாதிரியான படித்தவர்கள், சுப்பிரமணிய சுவாமி மாதிரியான அரசியலில் அனுபவம் மிக்கவர்கள் அது போன்று பேசுவதே தவறு. அப்போது அவருடைய அந்த பேச்சிலிருந்தே அவர் எப்படி பேசுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால் அதை நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு நிதியமைச்சர் குறித்து அப்படி பேசலாமா? தவறு. அது
சரி, தேர்தல் நேரத்துல இப்படி பேசக்கூடிய பேச்சு, அது உங்க கட்சியை சார்ந்த ஒருவருங்கிறது உங்களுக்கு ஒரு பின்னடைவா நீங்க பாக்கலையோ?
ஒரு பின்னணி இல்லை, உலகத்துக்கே தெரியும் அவர் என்ன பேசுவார், எப்படி பேசுவார் அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு பிரச்சனை.
உண்மையும் பேசிடுறாருன்னு சொல்றாங்களே.
அப்போ அதான் நான் முதலே கேட்டேன். அப்போ அவர் உண்மையெல்லாம் பேசுகிறான்னு சொன்னாங்க, டூ ஜியில் துவங்கி எல்லாத்தையும் பேசுவேன், எல்லாம் ஜெயிலில் போய் உட்காந்துக்கிட்டு பேச சொல்லுங்கள்.
அப்ப அமைச்சர் பதவி கொடுக்கல,
அப்போ உங்களுக்கு தேவையில்லை தேவைன்னா Subramanian Swamy தொட்டுப்பீங்க, வேணாம்னா வேணான்னு இல்லை. என்ன நான் தவறு இல்லை,
அதனால எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் பேசுறபடியே பேசுறாரு, அவ்வளவுதான்.
ஒரு பிரச்சனை பேசுனா நல்லது தான். அட்லீஸ்ட் மீடியா கவரேஜ் கிடைக்கும். ஏதோ பிஜேபி அதுதானே ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் வந்தாலும் பரவாயில்ல, அது வெறும் விளம்பரம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தமிழ்நாட்டில் இந்த முறை வெற்றி கணக்கை பாஜக தொடங்கும்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, தொடங்கிடுவீங்களா?
அதில் என்ன சந்தேகம்?
நான் Subramanian Swamy நான் நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவ்வளவுதான் அப்படின்றாரு.
அதில் என்ன சந்தேகம்? ஏன்னா பிஜேபி தானே,
ம் அதான் அந்த ஒரு ஆள் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பாஜக தலைவர் அண்ணாமலையே விட்டுட்டாரே.
அது அவருடைய அது அது அவருடைய வியூ, அவ்வளோதான்.
ம்
அது என்ன செய்ய முடியும்?
அமித்ஷா அவர்கள் கணக்கு, ம் அமித்ஷா அவர்களுடைய கணக்குப்படி கணக்கு தொடங்கும்னா எப்படி ஒரு ஆள் ரெண்டு ஆள் தானா, இல்லைன்னா நீங்க எதிர்பார்க்குற மாதிரி வா
நீங்கள் அமித்ஷா இல்லை, இந்த முறை நாங்கள் நிறைய இடங்களில் வெற்றி பெறுவோம், அதிக சதவீத வாக்குகளை பெறுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு இல்லை. அதுதான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உறுதியாக அது நடக்க போகுது. நான் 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 தொடர்ந்து சொல்லி வருகிறேன், ஒரு அமைதி புரட்சி தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து சொல்லி வருகிறேன், அமைதி புரட்சி, சைலண்ட் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லித்தான் வரேன். நீங்கள் ஜூன் நாலாம் தேதி அதை பார்க்கத்தான் போகிறீர்கள்.
அமைதியான முறையில ஒன்றும் பாஜக மிகப்பெரிய பிரளயத்துக்கு அப்புறம் தானே கூட்டணியே பிரிஞ்சது, அமைதியான முறையில வெற்றிங்கிறது.
இல்லை, என்ன என்ன பிரளயத்துக்கு அப்புறம் கூட்டணி பிரிஞ்சுது? என்ன கூட்டணி?
ம்
கூட்டணின்றது தேர்தலுக்கு தேர்தலின் போது வருவது தான். நாங்கள் தேர்தலின் போது ஒரு கூட்டணி அமைத்தோம், அவ்வளோதானே.
ம் ஓகே, இப்போ வந்து சைலண்டான முறையில மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பாஜகவுக்கு ஜூன் நான்கு காத்திருக்கிறது.
இதில் என்ன ஆச்சு எனக்கு புரியல. உறுதியாக பெறுவோம். தமிழ்நாட்டில் நாங்கள் அந்த வெற்றியை உறுதியாக பெறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம்.
தென் மாநிலங்கள்ல காங்கிரஸை விட பாஜக நிறைய சீட்ல வின் பண்ணணும்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பார்த்தோம்னா கருத்து கணிப்புல பாஜகவுக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு, வெற்றி வாய்ப்புகள்ங்கிறது அதிகரிச்சிருக்கதா சொன்னாங்க. இருந்தாலும் மெஜாரிட்டியா வின் பண்றது திமுக தான் வந்தது. கேரளாவை பார்த்தோம்னாலும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. தெலுங்கானா கர்நாடகாலையும் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இப்ப காங்கிரஸ் தான் வந்து ஆட்சியில இருக்காங்க. அப்போ தென் மாவட்டங்கள் எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு சாதகமா இருக்கிறப்போ எப்படி அமித்ஷா சொல்றாரு காங்கிரஸை விட நாங்க ஜெயிப்போம்னு?
இல்லை, அதான் இது வந்து உங்களுடைய விருப்பமாக ஆசையாக தான் எடுத்துக்க முடியுமே தவிர நீ உங்களுடைய அதான் சொல்றேன், உங்களுடைய வியூ பாயிண்ட் அப்படி இருக்குது.
நிதர்சனம்.
இப்போ சென்ற முறை கேசிஆர் இருந்த போதும் கூட எங்களுக்கு அதிக இடங்கள் கிடைத்தன தெலுங்கானாவில். அதே மாதிரி கர்நாடகாவிலையும் இந்த முறை நாங்கள் அத்தனை இடங்களையும் பெறுவோம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஆந்திராவில் மிக வலுவான கூட்டணி அமைத்திருக்கிறோம். சந்திரபாபு நாயுடு அங்கே வந்து சட்டசபை தேர்தல் கூட நடைபெறுகிறது. அதனால் சந்திரபாபு நாயுடு, அதே மாதிரி பவன் கல்யாண், அதே மாதிரி எல்லாருமே வந்து எங்களுடைய கூட்டணியில் இருக்கிறதுனால எங்களுக்கு பலம் அதிகமாகி இருக்கிறது. அதனால் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த மூன்று மாநிலங்களிலும் பிஜேபி அதிக இடங்களை பெறும், அல்லது பிஜேபியுடைய கூட்டணி சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம் கட்சியோடு சேர்த்து அதிக இடங்களை பெறும். கேரளாவிலும் நான் சொல்கிறேன், உறுதியாக மூன்று அல்லது நான்கு இடங்களை நாங்கள் பெறப்போகிறோம். திருவனந்தபுரம், திருச்சூர், பாலக்காடு, இது மாதிரி பல்வேறு இந்த மாதிரியான பல இடங்களை நாங்கள் பெறுகிறோம். மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். அதே போல தான் தமிழகத்தில். அதனால தான் சொல்கிறோம், தென்னிந்தியாவில் காங்கிரஸை விட அதிக வாக்குகளை பிஜேபி கூட்டணி பெறும்.
கர்நாடகா தான் கடந்த முறை தென் மாநிலங்கள்ல பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுத்த ஒரு மாநிலம்னு சொல்லலாம். இந்த முறை முதல் கட்ட ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சு செகண்ட் ஃபேஸ் இன்னும் ஒரு மீதிக்கு பாதி அப்படியே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து சரியான அளவுக்கு பாஜகவுக்கு வந்து கடந்த முறை மாதிரி ஓட்டு விழலை, அதனாலதான் வந்து இப்ப டக்குன்னு வந்து அந்த ஃபண்டை வந்து அறிவிச்சாங்க, வறட்சி நிதியை கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை இருந்தது. அந்த பார்வை இருக்கும் போதே ரேவண்ணா விஷயமும் வந்துருச்சு. இப்போ தொடர்ந்து கர்நாடகா உங்களுக்கு ஒரு பேர்டனா வந்துருச்சு.
இல்லைம்மா, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இப்போது வறட்சி நிவாரண நிதி அப்படின்னு சொல்கிறது அப்போ தேர்தலும் போது அரசாங்கமெல்லாம் தூங்கிடணுமா, அறிவிக்கூடாதா? ஏன்னா இப்போ என்ன ஒரு இது உண்மையிலேயே இப்போ நிறைய விஷயம் பார்க்குறோம். தேர்தலும் போது செய்யலாமா? நான் ஏன் தேர்தல் அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? என்ன அறிவிக்கப்பட வேண்டுமோ அதை அறிவித்திருக்கிறது சட்ட ரீதியாக.
ஆனா தமிழகத்துக்கு அதை கொடுக்கலங்கிறாங்க.
தமிழ்நாட்டில் என்ன கொடுக்கல?
அந்த அளவுக்கு நாங்க கேட்டது முப்பத்தெட்டாயிரம் கோடி கொடுத்தோம், ஆனா கொடுத்தது வந்து நானூத்தி சொச்சம் கோடி தான்.
அது கொஞ்சம் கூட தவறாக நினைக்காதீங்க, இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்ட்டு. அறிவு இல்லாதவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பொருளாதார நிதி அறிவு இல்லாதவர்கள் பேசக்கூடிய விஷயம். வறட்சி நிவாரணம் என்பது வேறு, வெள்ள நிவாரணம் என்பது வேறு. இதே வறட்சி நிவாரணம் இரண்டாயிரத்தி பதினேழில் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதே சமயத்தில் கர்நாடகாவில் ஆயிரத்தி நூறு கோடி தான். வறட்சி என்பது அந்த விவகாரம் வேறு, இது வெள்ள நிவாரணம் ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்கள். வெள்ள நிவாரணம் அப்படின்னு சொல்கிறது உடனடியாக மக்களுக்கு தேவையான நிதி, இதுதான் வெள்ள நிவாரணம். அதாவது மாநில பேரிடர் நிவாரண நிதி, தேசிய பேரிடர் நிவாரணம், இது ரெண்டுமே உடனடி நிவாரணத்திற்காக கொடுக்கப்படுகிற நிதி.
இதில் ஐம்பது சதவீதம் வந்து மாநில பேரிடர் நிவாரண இதில் ஏற்கனவே இருந்திருக்கிறது. அப்போ இதிலிருந்து என்ன கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருந்துச்சுன்னா, அதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் அதை நிதிநிலை அறிக்கையின் மூலமாகத்தான் கொடுப்பார்கள். இதுக்கு முன்னாலெல்லாம் எப்படி கொடுத்தாங்க? இப்படி தான் கொடுத்தாங்க.
அப்போ இது தேர்தல் கணக்கு இல்ல.
கொஞ்சம் கூட மூளை இல்லாமல் இதில் கூட ஒரு மலிவான அரசியலை செய்கிறார்கள் என்று தான் நான் சொல்கிறேன். பத்து வருடங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்ததில்லை. அப்போது நீங்கள் என்ன, இவங்க என்ன தேசிய பேரிடர் நிவாரண நிதி, மாநில பேரிடர் நிவாரணம் நீங்கள் கொடுத்த அமௌண்ட் என்ன, தொகை என்ன? இப்போது பிஜேபி ஆட்சியில் இந்த பத்து வருடம் நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். இவ்வளோதான விஷயம். கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் இதை பேசுவது என்பது தவறு என்று நான் நினைக்கிறேன்.
சரி, வறட்சிக்காக காரணத்துக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிருந்தாலும் இந்த ரேவண்ணா விஷயம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு பிரச்சனையா உருவெடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப கூட வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனது எப்படி, அதுக்கு பாஜக தான் விட்டாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, ரேவண்ணாவை பொறுத்தவரையில் ஒரு விஷயம் புரிஞ்சு, ரேவண்ணா என்பது எங்கள் கட்சியை சேர்ந்தவர் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. அவர் மதசார்பற்ற ஜனதா தளத்தினுடைய கட்சியினுடைய ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவங்க கட்சி தான் அவருக்கு சீட்டு கொடுத்துருக்க தவிர நாங்கள் கொடுக்கல.
உங்க கூட்டணியில இருக்காங்கல்ல சார்.
அதாம்மா, தேர்தல் நடக்கும் பொழுது இது ஒரு சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. இப்போது நீங்கள் பணம் கொடுத்ததையே தேர்தல் நேரத்தில் வந்து கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. அப்போ தேர்தல் நேரத்தில் இதை வந்து வேணும்னே கிளப்பிருக்கான்னு சொல்லலாம். ஆனால் நான் அப்படி சொல்ல, தவறு செய்திருந்தால் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், இவ்வளோதான் விஷயம். அதனால் அதையும் எங்களுடைய மூத்த தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். யாராக இருந்தாலும் அவர் தவறு செய்திருந்தால் தண்டிக்கப்படுவார், தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
இதுவாவது எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா தேர்தல்ல? ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க.
எனக்கு எனக்கு தெரியலம்மா, அங்கே அங்கே அதனுடைய சூழ்நிலை அங்கே என்னன்றது எனக்கு தெரியல. ஏன்னா நமக்கு நம்ம எல்லாமே ஊடகங்களின் வாயிலாக அறிந்து கொள்வது தான். மூணாயிரம் வீடியோ தனித்தனியாக வச்சுருக்காருன்றதெல்லாம் எனக்கு தெரியல. அது அது என்ன அதனுடைய நான் பார்க்கல எந்த வீடியோவும், அதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது. மூணாயிரம் வீடியோ பல பேருடன் அப்படின்ற பொழுது அது அதனுடைய அது எப்படி சாத்தியம், என்ன ஏது எனக்கு தெரியல.
ம்.
அதனால் அது முழுக்க தெரிந்தவர்கள்ட்ட தான் அதை பற்றி பேச முடியாது, நான் பேச முடியாது. யாரா யார் குற்றம் செய்திருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான் தாராளமாக. அதுதான் அமித்ஷா அவர்கள் சொன்னார், உங்கள்கிட்ட தான் போலீஸ் இருக்குது, நீங்கள் தான் செய்யணும்.
ம்.
இவ்வளோ நாள் அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்கள் ஆட்சி தானே இருக்குது, இது நாள் வரைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? உங்கள் கூட்டணியில தான் இருந்தாங்க அவங்க,
ம்.
உங்கள் கூட்டணியிலே இருந்தாங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இது ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் நடக்கலை, பல வருடங்களாக நடக்குதுன்னு சொல்கிறீங்க. உங்கள் கூட்டணியில் இருந்தபோது நடக்கிறதா சொல்கிறீங்க. இன்றைக்கி பிரதமர் வந்து வாக்கு கேட்குறாரு அவருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதே மல்லிகார்ஜுன கார்கே கூட தான் வாக்கு கேட்டிருக்கிறாரு. சரி, நீங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி Politics செய்யக்கூடாது. ஒரு மனிதன் நாம் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு ஒரு நம்புகிறோம் இல்லையா? அது நம்பிக்கையின் அடிப்படையில் தான். அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே நம்ம போய் பார்க்கறது இல்லை. அப்போது ஒரு மனிதன் நல்லவன் என்று நினைத்து பழகிறோம். அவன் மோசமானவன் என்று தெரிந்தால் எப்போ தெரியும்? தெரிஞ்ச பிறகு தான் நம்ம வந்து அவங்களை விட்டு நம்ம ஒதுங்க முடியும், இல்லை அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும், தவறுன்னு நிரூபணமானால்.
ம்.
ஸோ அரசியலுக்காக நீங்கள் உங்கள் கூட்டணி, அதுக்கு இதுக்கு நம்ம கூட்டணிக்கு இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியல. தவறு செய்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டும், அவ்வளோதான்.
ஆஹ் பிரதமர் நரேந்திர மோடியோட ராஜஸ்தான்ல தொடங்கின அந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்த பிரச்சாரம்ங்கிறது இப்போ குஜராத்ல நேற்று பேசின வரைக்கும் தொடர்ந்து அது ஒரு சர்ச்சைக்குரிய பேசுபொருளாவே மாறிக்கிட்டு இருக்கு. ஆஹ் எரும மாடு ரெண்டு வச்சிருந்தாங்கன்னா ஒன்னை வாங்கிப்பாங்க, ரெண்டு வீடு வச்சிருந்தா ஒன்னை வாங்கிப்பாங்க, அது மாதிரி பாதி தாலியை கூட கொடுத்து வாங்கிடுவாங்கன்னு இப்படி ஏன் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் பிரச்சாரம் பண்றாரு? எங்க தேர்தல் அறிக்கையில அப்படி இல்லவே இல்லை, வேணும்னா எங்க கூட நேருக்கு நேரா வந்து விவாதம் பண்ண சொல்லுங்க பிரதமர் மோடின்னு கார்கே கூப்பிடுறாரு. உங்க நண்பர்களுக்கு நீங்க கொடுத்த சொத்துக்கள் எல்லாம் அத்தனை லட்சம் கோடியை வாங்கி இல்லாத ஏழைகளுக்கு கொடுப்போம், அதுதான் நாங்க சொல்லியிருக்கோம்னு RahulGandhi விளக்கம் கொடுக்குறாரு. எப்போ இந்த பிரச்சாரத்தை எப்படி எடுத்துக்கிறது?
நான் என்ன சொல்கிறேன், அவர்கள் சொன்னதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்லாததை நீங்கள் சொன்னீங்கல்ல. இந்த நாட்டில் காங்கிரஸும் மற்றவர்களும் சேர்ந்து அடித்த கொள்ளையினால் உருவான கருப்பு பணத்திலேருந்து மீட்டால் ஒவ்வொரு இந்தியர்களுடைய வங்கிகளும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுற அளவுக்கு அவ்வளோ கருப்பு பணம் இருக்குது அப்படின்னு சொன்னதை பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னாங்க, பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு இன்றைக்கி சொல்லிட்டு இருக்காங்கல்ல. நாங்கள் சொல்லாத ஒன்றை சொன்னதாக சொன்னார்கள் அல்லவா? இன்றைக்கி அவங்க சொன்னது தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா?
இவங்க அப்படி சொல்லலைன்னு சொல்றாங்கல்ல,
அப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
அதான் RahulGandhi சொல்றாரு.
பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் சொல்லிட்டோம், நாங்களும் சொல்கிறோம், அவங்களும் சொல்ல சொல்லிட்டோம்.
ம். நாங்க சொ- பொய் பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கட்டும், அவங்க விளக்கம் கொடுத்துட்டே இருக்கட்டும்னு சொல்றீங்களா?
நான் சொல்கிறது பண்ணுங்க, நான் சொல்கிறேன். ஏன் நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா விஷயத்தில் சொல்லியா?
ம்.
இன்ன வரைக்கும் நீங்கள் போய் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் சொன்னது தானே நாங்கள் சொல்கிறோம். வெல்த்தை வந்து பிரித்து கொடுப்போம்னு என்ன அர்த்தம்?
ம்.
நீங்கள் சமமான இப்போ நூறு நாள் வேலை திட்டம் நானூறுரூபா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் முந்நூற்றி பத்தொம்பது ரூபா கொடுக்குறோம்.
ம்.
நான் நான் எனக்கு நானூறுரூபா தான் கிடைக்குது. நான் வெல்த்து சமமாக பிரித்து கொடுப்போம், இன்கம் வருவாயை சமமாக்குவோம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் இருக்குது, முப்பதாயிரம் ரூபாய் மாதம். உங்களுக்கு ஆயிரம் ரூபாய், எனக்கு நானூறுரூபா இல்லையா?
ம்.
அப்போது ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக தான் இருக்கணும். அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்து நானூறுரூபா எடுத்து என்கிட்ட கொடுத்துருவாங்களா? இதை இப்படி தானே புரிய வைக்க முடியும் மக்களுக்கு.
ஆ.
எரும மாடுனா ஆமாங்க, அங்கே அதுதான் தொழில். தொழிலே போய் கை வச்சாங்கன்னா
அதுதான் தொழில். அதனாலதான் அந்தந்த தொகுதி மக்கள் கிட்ட அவங்களுக்கு புரியுற மாதிரி அவங்க ஓட்டை வாங்குறதுக்காக இது மாதிரி போய் பிரச்சாரம் பண்றாங்கன்னு சொல்றாரு.
ஆ தவறு ஒன்றும் இல்லை. என்ன இருக்கு, என்ன தவறுன்னு சொல்லுங்கள்.
ம். தொடு ம்.
அவங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணாத வெல்த்தை சொத்துக்களை வந்து நான் பிரித்து கொடுப்பேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
தவறு இல்லையா அது? அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், அதை போய் நான் உன் உன் சொத்தை நான் பிடுங்குவேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
தொண்ணூறு சதவீத மக்கள் கிட்ட இருக்க வேண்டிய பணம் பத்து சதவீதம் மோடி நண்பர்கள் கிட்ட இருக்கு, அதை பிரிச்சு கொடுப்போம் தான் நாங்க சொன்னோம்னு சொல்றாரு.
ஏங்க இது பெரிய பொருளாதார சப்ஜெக்ட்டுங்க. பைத்தியகாரத்தனமாக வந்து காங்கிரஸ் பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. நீங்கள் உலகம் முழுக்க சீனாவில் எத்தனை பணக்காரர்கள் இருக்காங்க தெரியுமா? சீனாவில் இந்த இதெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். இதே சீனாவில் இன்னைக்கு பாருங்கள், கம்யூனிஸ்ட் இன்னைக்கு மே தினத்தை கொண்டாடணும், பல நாடுகளை சேர்ந்ததெல்லாம் போட்டுருக்காங்க. கம்யூனிஸ்ட் ட்விட்டரில் போய் பாருங்கள், நான் இன்னைக்கு பார்த்தேன். சீனாவில் எத்தனை பேரை வந்து நூற்றுக்கணக்கான கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, நூறு கோடிக்கும் அதிகம் உள்ளவர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். அமெரிக்காவில் பாருங்கள், எல்லாம் உலகம் முழுக்க இந்த பொருளாதாரம் தான் நிலைத்திருக்கிறது. நீங்கள் ரஷ்யா மாதிரி உடைய முடியாதுங்க, ரொட்டிக்காக வந்து கியூவில் போய் நிற்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை வேணுமா? கம்யூனிசம் உலகெங்கும் அழிந்து இருக்கிறது. மாவோயிச சிந்தனையை கொண்டு வந்து வன்முறையை பரப்பக்கூடிய செயல் இது. இன்னைக்கு நீங்கள் யார் உழைக்கிறார்களோ, யார் தன்னுடைய திறமையை எதில் எப்படி வேணாலும், அது வந்து உழைப்பின் மூலமாக இருக்கலாம், அது சிந்தனையின் மூலமாக இருக்கலாம், தொழில்நுட்பத்தின் மூலமாக இருக்கலாம். நாளைக்கு உங்கள் ஆஃபீஸ்லேயே நீங்கள் வந்து நான் முப்பதாயிரம் தானே செலவு பண்ணுறேன், நான் தானே நாராயண் சார்கிட்ட பேட்டுக்கின்றேன், என்னால் தானே கம்பெனிக்கு வருமானம் வந்துச்சு, அது எப்படி உனக்கு மட்டும் மூணு லட்சம் கிடைக்கலாம் இந்த இந்த மாதம்னு கேட்பீங்களா உங்கள் முதலாளியை? நான்சென்ஸ் இல்லை இது. இதுதான் விஷயம். நான் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் இங்கேருந்து காரில் வரீங்க, அப்போ உங்கள் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு உங்கள் அசிஸ்டண்ட் ஒருத்தர் வந்து நீ மட்டும் இப்படி காரில் போகலாம், நானும் காரில் தான் போகணும். என்னங்க இது? இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? இதெல்லாம் சிஸ்டம் என்ன சிஸ்டம்? இதுதான் விஷயமே. கம்யூனிஸ்ட் சித்தாந்தெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு திருப்பியும் போய் RahulGandhi அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், வெக்கம் மான சூடு சொரணன்னு காங்கிரஸுக்கு இருந்துச்சுன்னா பேசுவாங்களா? என் தாய் தன்னுடைய தாலியை இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தார்னு பேசுவாங்களா? நான் சொன்ன பேசு, நான் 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 ஏற்றுக்கொள்கிறேன், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உங்கள் தாய் தியாகம் செஞ்சார்ல, எதுக்காக? உங்கள் அப்பாவை சுட்டு கொன்னாங்கல்ல, இதை வெடிகுண்டு வச்சு கொலை பண்ணாங்களா, அவங்களோட நீங்கள் அவங்கள ஆதரவு கொடுக்குறவங்களோட அவங்களை கட்டி அணைத்து மகிழ்ந்தவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, அது துரோகம் இல்லையா நீங்கள் செய்கிறது? அந்த தியாகத்திற்கு நீங்கள் செய்யும் துரோகமா இல்லையா அது? நீங்கள் சொல்லுங்க. யாராவது செய்வார்களா அப்படி? இல்லைன்னா இப்படி பேசுவாங்களா? என் தந்தை என் தந்தையை கொலை செய்தவர்கள், என் தந்தை வந்து இந்த நாட்டிற்காக உயிரை விட்டார் அப்படின்னு சொன்னால், அந்த உங்கள் தந்தை உயிரை விட்ட கொடியவர்களோடு, உங்கள் தந்தையை கொன்றவர்களை, குற்றவாளிகளை ஆறத்தழுவி வரவேற்றவர்களோடு கூட்டணி ஏன்?
நீங்களே சொல்லியிருக்கீங்களே சார், கூட்டணிங்கிறது தேர்தலுக்கானது, அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பிரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்கல்ல.
சொல்லுங்க. அப்போது எனக்கு எங்கள் அப்பா தியாகத்தை பற்றிலாம் கவலை இல்லை, எங்கள் அம்மா தியாகத்தை பற்றி கவலைன்னு சொல்ல, அப்போ சொல்ல இதை சொல்லாதீங்கன்ற நான். இதை சொல்லாதீங்க, என்ன வார்த்தை சொல்கிறாங்கன்றதை புரிஞ்சுங்க. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் வருவதுன்னு நான் சொன்னேன். ஆனால் தேர்தல் நேரம்ன்றதுனால அப்போ அப்போ வந்து ஓட்டுக்காக, பணத்திற்காக, சுகத்திற்காக நீங்கள் உங்கள் தியாகத்தை அடமானம் வைப்பீர்களான்றது தான் நம்ம கேள்வி.
அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் மாதிரியான முதல்வர்களை ஆல்ரெடி அமலாக்கத்துறைன்னு அந்த மாதிரி விசாரணை கமிஷன் மூலமாலாம் சிறையில வச்சிருக்கிறாங்க.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அது இல்லாம தேர்தல் நேரத்துல சரியா இந்த நேரம் பார்த்து வழக்கு தொடுத்துக்கிறாங்க.
அப்போ நீங்கள் அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, தேர்தல் நேரத்தில் அமலாக்கத்துறை, போலீஸு, சிபிஐ, என்ஐஏ இவங்கெல்லாம் லீவு கொடுத்துடணுமா?
ம். ம்.
லீவு கொடுத்துட்டு வருவோம்னு சொல்லுங்கள்.
அது கரெக்டா எதிர்கட்சிகள் கிட்ட மட்டும்தான் அவங்க போவாங்களா?
நான் கேட்குறேன், நான் என்ன பண்ணுறேன், எதிர்கட்சிகள் இந்த இவங்க இவங்க தான் தப்பு பண்ணுறாங்க, அது என்ன செய்ய முடியும்?
ம்.
அதுக்காக சும்மா நாராயணன்ட்ட வந்து நாராயணன் இவர் அன்ற அரசுன்னு சொல்ல முடியுமாங்க? நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்காக நான் தப்பு செஞ்சால் செய்யட்டுங்க.
இந்தூர் தொகுதி
இது என்ன பைத்தியகாரத்தனமாக இருக்குது?
இந்தூர் ம்.
யார்? நான் என்ன கேட்குறேன், இவர் சித்தராமையா கூட தான் chief minister, Congress chief minister, அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா?
சரி, இந்தூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர்.
இங்கே இங்கே ஸ்டாலின் இருக்கிறாரு, அவரை எதனா சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா?
ம்.
அப்போது நீங்கள் யார் தவறு செய்கிறார்களோ,
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருந்தாலும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லிருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் முதலமைச்சர்ன்றதுனால நீங்கள் வந்து எல்லாரும் சமந்தான், உங்களுக்கு தனி சலுகையெல்லாம் கிடையாது, இந்த நோ நத்திங் டூயிங், மரியாதையாக ஜெயிலில் இருந்துட்டாங்க.
ம்.
இன்னி வரைக்கும் பெயில் கிடைக்கலையே. ஏன் செந்தில் பாலாஜி எல்லா அமைச்சர்களும் வந்து ஜெயிலுக்கு போட்டாங்க இல்லையே? செந்தில் பாலாஜி தான் ஜெயிலில் இருக்கார். நீங்கள் எங்கே இந்த அமலாக்கத்துறை சிறையில் அடைத்தது, அமலாக்கத்துறை சிறையில் அடைத்தது, டெய்லி இது ஒரு தலைப்பு செய்தியாக போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. சிறையில் அடைத்தது அது நீதிமன்றமே சொல்லிடுச்சு. சும்மா இந்த இதெல்லாம் சொல்லக்கூடாது, நாங்கள் தான் அவரை சிறையில் வைத்துள்ளோம். யார் சொல்கிறது? யார் சொன்னது?
நீதிமன்றம்.
நீதிமன்றம் சொல்லுது. அப்புறமா நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறையை வைத்து சிறையில் அடைத்து விட்டீர்களே, அமலாக்கத்துறை, அப்போ போய் தானே நீங்கள் சொல்கிறது.
நான் என்ன கேட்கிறேன், மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் வேட்பாளர், இந்தூர் தொகுதியோட வேட்பாளர் காங்கிரஸ் சார்பா வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. வேட்புமனு தாக்கல் முடியறதுக்கு கரெக்டா மூன்று நாட்கள், அதாவது இந்த மறுபரிசீலனை முடியறது மூன்று நாட்கள் முன்னாடி அவர் மேல பெண்டிங்ல இருந்த வழக்குல முன்னூத்தி ஏழாவது சட்டப்பிரிவு கொலை வழக்கு முயற்சி வந்து அவர் மேல வந்து அந்த வழக்கை ஆட் பண்றாங்க. உடனே மூணு நாள் கழிச்சு அவர் என்ன பண்றாரு, வேட்புமனு வந்து அவரே வாபஸ் வாங்கிட்டு பாஜகல போய் சேர்ந்துடுறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது? பாக்குறதுக்கு இது நம்ம என்ன தோணும் மக்களுக்கு?
இல்லை, நீங்கள் இப்போ இந்த ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. நீங்கள் நிறைய இப்போ இதெல்லாம் சொன்னீங்க, நேரட்டிவ்லாம் சொன்னீங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், வேட்பு மனுவை என்ன சொன்னீங்க, அவரே வாபஸ் வாங்க.
வாபஸ் வாங்குறாரு.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அவரை போய் கேளுங்க.
மூணு நாளைக்கு முன்னாடி கரெக்டா கொலை வழக்கு முயற்சி வழக்கு இருக்கு.
எங்களுக்கு அம்மா, சட்டம் தன் கடமையை செஞ்சுதாம்மா ஆகும்.
அது பழைய வழக்கு சார்.
அதான் நான் என்ன சொல்கிறேன், அப்போ இனிமேல் சொல்லிடுங்கன்ற. நான் எலெக்ஷன் வந்தாங்க நீங்கள் வந்து கேஸ் போடக்கூடாது, அமலாக்கத்துறை விசாரிக்கக்கூடாது, லீவ் விட்டுட்டு எல்லாரும் ஜாலியாக வீட்டுக்கு போயிருங்க, அவ்வளோதானே.
ம். ம். ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் போலீஸே இருக்கக்கூடாது.
இல்ல, பழைய வழக்குல சரியா மூணு நாளைக்கு முன்னாடி இப்படி போ.
ஆ நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் போலீஸே இருக்கக்கூடாது, கரெக்டாக?
மத்தியில் அமலாக்கத்துறை இதெல்லாம் செயல்படக்கூடாது, அறுபது நாள் லீவ் விட்டுறலாம், தமிழ்நாட்டில் போலீஸே இருக்கக்கூடாது. ஒத்துக்கிறீங்களா நீங்கள்?
சூரத் மாதிரி அப்ப எல்லா இடத்துலயும் அண்ணா போஸ்டா பாஜக வெற்றி பெற்றுனா ஜனநாயகம் காக்கப்படுமா?
நான் என்னங்க பண்ண முடியும்? நீங்கள் யாருக்கிட்ட போய் அந்த கேள்வி கேட்கணும்? என்கிட்ட ஏன் போய் அந்த கேள்வி கேட்குறீங்க? அதான் நான் கேட்குறேன். நான் யார் நான் அவர் வந்து வாபஸ் வாங்கினா அது அவர் தாங்க கேட்கணும். வாபஸ் வாங்குற ஆளை தான் கேட்கணும். இது வரைக்கும் இந்தியா இது வரையிலும் நான் என்ன கேட்குறேன், இது வரையிலும் இந்தியாவில் இருக்கிற எல்லா பாராளுமன்றத்துலையும் இப்படி நடந்துச்சா?
அது வாபஸ், இது நிராகரிப்பு மனு.
ஒரு இடத்துல நடக்குதுன்னா அவர் அவர் மனம் மாறி இருக்கிறாரு, வேணான்னு டிசைட் பண்ணார், வந்துட்டார் வெளியே.
சரி, அவர் வேணான்னு வந்துட்டாரு. சூரத்துல மூ அவரோட மனு நிராகரிக்கிறாங்க காங்கிரஸ் வேட்பாளர். அவர் ஆதரிச்சு அவருக்கு க்ளோஸ் ரிலேட்டிவா இருந்த மூணு பேர் என் கையெழுத்து இல்லைங்கிறாங்க. அது எப்படி?
யாரங்க கேட்கணும்? அவங்கள போய் கேட்கணும். என்ன ஏங்க கேட்குறீங்க அதை?
தலைமறைவாயிட்டாரே வேட்பாளர், கேட்க முடியலையே.
நான் நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. நீங்கள் யா அது நீங்கள் போய் க தேடி கண்டுபிடிங்க. நான் என்ன பண்ண முடியும்? நான் கேட்குறது என்னன்னா, யாரோ செய்வதற்கெல்லாம் நாம் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? எதிர்கட்சிக்காரர்களாக இருந்தாங்க, அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, வாபஸ் வாங்குறாங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம் அது. அவங்க தான் பதில் சொல்லணும். அதுக்கு நம்ம ஏன் போய் பதில் சொல்லணும்? அவசியம் இல்லையே.
அப்ப இதுக்கு பின்னாடி பாஜகங்கிறது கிடையாது. அதாவது அது படி நடக்குதுகிட்டு இருக்கு.
இல்லை எதுக்கு இருக்கணும் சொல்லுங்கள். போன முறை சூரத்தில் நாங்கள் வாங்கின ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு?
பெருவாரியான வித்தியாசத்துல தான் வின் பண்ணாங்க.
எவ்வளவு?
அபோவ் ஃபிஃப்டிக்கு மேலதான் வின் பண்ணிருந்தாங்க ஒரு பர்சன்டேஜ்.
செவன்டி ஃபைவ்.
அப்போ அப்போ எதுக்கு சார் உங்க மனுவை நிராகரிக்கணும்? க்ளோஸ்
அதாம்மா நானும் கேட்குறேன், ஏன் அவர் வாபஸ் வாங்கினாலும் தான் நானும் கேட்குறேன், ஏன் வாபஸ் வாங்குறாரு அவர்?
தொடர்ந்து பத்து முறை சூரத்துல வெற்றி இந்த தேர்தலோட சேர்த்து பாஜக.
நான் கேட்குறேன். அதெல்லாம் இப்போ நீங்கள் கரெக்டாக அப்புறமா நாங்கள் வாபஸ் வாங்க வைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அதான் நான் கேட்கிறேன், இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதி இப்ப வேட்பாளர் புதுசு உங்களுக்கு.
அப்போது அப்போது யாரும் கேட்கணும் அதை. அப்போ நாங்கள் செய்யலைன்றது அர்த்தம் தெரியுது அதுலேருந்து.
அப்ப இவர் தலைமறைவா இருக்க மாட்டார்ல
அது அவர் தான், அவரும் இப்போ எதனா கேஸு கீஸுக்காக தலைமுறை இருப்பார். நம்ம என்ன செய்ய முடியும் அதுக்கெல்லாம்?
கேஸ் போடுறது.
கேஸ் யார் போட்டாங்க?
ம்
அப்போ போ அதான் கேட்குறேன். அப்போ போலீஸுக்கு லீவ் கொடுத்துடலாம், கரெக்டாக? தமிழ்நாட்டில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வர்றதுக்கு ஒரு ஒரு ரெண்டு மாதம் முன்னால் எல்லா போலீஸும் வீட்டுக்கு போயிருங்க.
ம்
என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும்? போலீஸ் இல்லைன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்?
சட்ட ஒழுங்கு சீர்கேடு.
ம் கொலை கொள்ளை அதிகரிக்கும். அப்போ எலெக்ஷன் நேரத்தில் வேணாம், ஒத்துக்கிறீங்களா? என்ன இது இது
சரி, ஆஹ் தமிழகத்துல சுமூகமான முறையில தேர்தல் முடிஞ்சது. தேர்தல் முடிஞ்சோடனே எல்லா கட்சிகளும் ஒரு கூட்டம் வந்து நடத்தி இருந்தது நம்ம கேள்விப்பட்டோம். கோயம்புத்தூர்லயும் அண்ணாமலை தலைமையில பாஜக வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அங்க நிறைய வந்து ஆட்சேபனைகள், நிறைய குறைகள்லாம் சொன்னதா சொல்லப்படுது. கூட்டத்துல என்ன நடந்தது? ஏன்னா கூட்டத்துக்கு பிறகு இப்போ வந்து தேர்தல் முடிவதற்கு அப்புறம் பாஜக தலைமையே மாற்றப்படலாம் அப்படின்லாம் செய்திகளை செய்தித்தாள பார்க்க முடியுது.
தேர்தலுக்கு அப்புறமா யாருக்கும் பொழுது போகல, எதையாவது பேசணும், அது மாதிரி பேசுகிறாங்க, இவ்வளோதான். இதில் வேற ஒன்றும் இருக்குது அந்த எனக்கு தெரியல. என்ன இருக்குது
கோயம்புத்தூர் கூட்டத்துல அப்படி முக்கியமான விஷயங்கள் எதுவும் பேசப்படல.
என்ன இருக்குது? அப்படியே நாங்கள் பேசினாலும் உங்கள்கிட்ட ஏன் சொல்லணும்?
ம்.
எதுவும் எதுவும் பேசலைன்றது வேறு, அப்படியே பேசினாலும் உங்கள்கிட்ட ஏன்? அது உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் இல்லையே.
ஓட்டு போட்டவங்களே ஓட்டு போடலன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்கன்னு செய்திகள் வருது.
நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்கள் நாம நானும் எவ்வளோ போராட்டம் பண்ணிருக்கிறேன் பல இடங்களில் போய். அப்போ நான் நீ ஏன் அங்கே இல்லைன்னு கேட்பீங்களா?
ஓட்டு போடாதவர்களுக்காக நடந்த போராட்டம் அது. அதில் ஓட்டு போட்டவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. கலந்துக்கூடாது, ஜனநாயக உரிமை இல்லையா அதுக்கு? இது என்ன எனக்கு புரியல. நான் பார்த்தேன் நிறைய இதில் ஓட்டு போட்டவங்க வந்து கலந்துருக்கு. என்ன இப்போ அதனால்? நான் அன்றைக்கி கோயம்புத்தூர் தான் நான் கூட அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு இருப்பேன். அதான் ஓட்டு போட்டிருக்கிறேன். தவறு என்ன இருக்குது? இது என்ன மாதிரியான எனக்கு புரியலம்மா.
பெருவாரியான பேர் கையில இருக்குன்றாங்க.
எனக்கு சி நான் என்ன கேட்குறேன், இருக்கட்டுங்க, ஓட்டு போடாதவங்களுக்காக வந்து ஓட்டு போட்டவங்க வராங்க பல.
ஓட்டு போடாதவங்களே வரலையே.
இல்லைம்மா, நீங்கள் அப்படி சொல்லாதீங்கன்ற நான். நீங்கள் ஜனநாயக உரிமை பறிக்கப்பட்டது தான் நீங்கள் பார்க்கணும். பல வீடுகளில் வந்து கணவருக்கு வாக்கு இல்லை, மனைவிக்கு இருக்கிறது. சில இடங்களில் கணவருக்கு வாக்கு இருக்கிறது, மனைவிக்கு இல்லை, பிள்ளைக்கு இல்லை, தாய்க்கு இல்லை, தந்தைக்கு இல்லை. அவங்க அப்பாவுக்கு எழுபது வயசுக்கு எண்பது வயசுக்கு வந்து ஓட்டு இல்லைன்னு சொன்னாங்க. நாற்பது வயசு பையன் வந்து போராடுறது என்ன தவறு? பெண்கள் எல்லார் வீட்டு பெண்களும் வெளியே வந்துடுவாங்களா போராடுறதுக்கு? வரமாட்டாங்க. அப்போ அவங்க கணவர் வந்து போடுவாங்க, போராடுவாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதாவது எப்படியாவது பிஜேபி போராட்டத்தை நம்ம கொச்சப்படுத்தணும். இது தவிர வேறு எதனா இருக்குதா? நீங்கள் உங்கள் கேள்வியில் உங்கள் கேள்வின்னு நான் சொல்ல மாட்டேன். பெரும்பாலான ஊடகங்களும் இதுதான் முன் வச்சாங்க. நான் பார்த்தேன். இது அது பேர் என்ன, ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சாங்க. என்னங்க இது? எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் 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 என் மனைவிக்காகவோ என் தங்கச்சிக்காகவோ எங்கள் அண்ணனுக்காகவோ எங்கள் அப்பாவுக்காக நான் போராட முடியாதா? எங்கள் அப்பாவுக்கு எண்பத்தஞ்சு வயசில் வந்து ஓட்டு இல்லைன்னு சொன்னால் அவர் கஷ்டப்படுவாருங்க. நான் வந்து போராடுவேன், நான் ஓட்டு போட்டிருப்பேன். அதுக்காக நீ எப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து போராடலாம் கேட்பீங்களா நீங்கள்? இதுதான் ஜனநாயகமா?
தோல்வி தோல்வி பயத்துல லட்சக்கணக்கில் ஓட்டு போயிடுச்சுன்னு அண்ணாமலை சொல்றாருன்றாங்க.
நான் நடந்தது உண்மையா இல்லையான்றது தாங்க விஷயம். நடந்தது உண்மையா இல்லையா?
பல மாசத்துக்கு முன்னாடியே அந்த பட்டியலை கொடுக்குறப்ப பாக்கலையான்னு கேக்குறாங்க.
இங்கே பாருங்க, அதுதாங்க பார்க்கல. இப்போ என்ன இப்போ என்ன பிரச்சனை? பார்க்கல. அப்புறம் எத்தனையோ பொதுமக்கள் வந்து பார்க்கலன்றாங்க. நான் கூட டெய்லி பார்க்குறேன், இன்னும் கூட பார்க்குறேன் சார்.
ம். ம்.
ஏன்னா வந்து நான் வாக்கிங் போகும்போதெல்லாம் கூட சொல்லுவாங்க, சார் முந்நூறு ஓட்டு போயிடுச்சு சார்பாங்க. ஏங்க இப்போ வந்து சொல்கிறீங்க, முன்னாலே சொல்ல வேண்டியது தானே. ஒவ்வொருவருடைய ஜனநாயக கடமை தன்னுடைய பெயர் இருக்கிறதா இல்லையா என்பது பார்ப்போம்.
ம்.
ஆனால் இங்கே என்ன பிரச்சனை தெரியுமா? ஜனவரி மாதம் கொடுத்த லிஸ்ட்டில் இருக்குது, மார்ச் மாதம் கொடுத்த லிஸ்ட்டில் இல்லை. இதுதான் பிரச்சனையே.
எப்படி? ம்.
தேர்தல் ஆணையத்தை சேர்த்து தான் நாங்கள் சொல்கிறோம். தேர்தல் ஆணையத்தை சேர்த்து தான் சொல்கிறோம். தேர்தல் ஆணையம் என்பது பொதுவானது. நீங்கள் என்ன இப்போ நாங்கள் தேர்தல் ஆணையத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இப்போ நான் சொல்கிறேங்க, தேர்தல் ஆணையத்தை வன்மையாக. நீங்கள் என்ன என்னங்க உங்கள் அரசாங்கத்தை நீங்களே கண்டிச்சிருக்கீங்க? இல்லை, தேர்தல் ஆணையம் என்பது பொது.
ம்.
நான் சொல்கிற தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறேன்
ம்.
விஷயம்தான்.
ம்.
அப்போது தவறு அந்த சிஸ்டம் அது சரி செய்யணும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. உண்மையிலே அதான் நடந்திருக்குது. மா ஜனவரி மாதம் இருக்குது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் மார்ச் மாதம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட தேதி தேதியோடைய வாக்காளர் பட்டியல் என்பது சீல் வைக்கப்படும். அதாவது வாக்காளர் பட்டியல் அதுக்கு மேலே வந்து பேர் ஆட் ஆகாது. கரெக்டாக?
ம்.
பல இடங்களில் ஏப்ரல் மாதம் விண்ணப்பிச்சவங்களுடைய பெயரில் வந்து பெயர் வந்து பட்டியலில் இருக்குது.
ஆனா ஜனவரியில அந்த பேர் மார்ச்ல இல்லைன்றீங்க.
இதுதான் விஷயம். நீங்கள் நான் ஆதாரம் வச்சுருக்கிறேன். ஏப்ரல் மாதம் விண்ணப்பிச்சவங்களுடைய, அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு விண்ணப்பம் செய்தவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம் பெற்றிருக்கிறது. நான் வேணும்னா உங்களுக்கு எந்த டேட்டில் விண்ணப்பிச்சாங்க, எந்த டேட்டில் வந்து ஆட் ஆயிருக்குன்றது நான் உங்களுக்கு.
நிச்சயமா சார். நிறைவான கேள்வி, இத்தனை ஓட்டுகள் கோயம்புத்தூர்ல இழந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க, உங்க ஆதரவாளர் ஓட்டுகள் ஓட்டே கிடைக்கலன்னு, இதை மீறியும் வெற்றி அப்படிங்கிற சாத்தியமா?
ஒரு லட்சம் ஓட்டு போச்சுன்னு சொன்னால் நாங்கள் மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிப்போம்னு சொல்லிட்டோம் சொன்னோம்.
இப்ப ரெண்டு லட்சம் ஆயிருக்குமா அது?
அவ்வளோதான். அப்புறமா
நிச்சயமா. அப்படின்னா உங்களுடைய வெற்றி கனியறிங்க ஜூன் நான்காம் தேதி ருசிக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் உங்களுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவுகளுக்கு நன்றி சார்.
நன்றி.